வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to My Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கும்போது பேக்கெட் மேலே க்ரீன் சிம்பல் இல்லைன்னா ரெட் சிம்பல் இருக்கிறத பார்க்கலாம். அது வெஜ் இல்லைன்னா நான்வெஜ் குறிக்கிறதுக்காக அந்த சிம்பல் வைக்கிறாங்க. பேஸ்ட்டுக்கு ஒவ்வொரு பின்பக்கமும் ஒரு கலர் இருக்கும். அது எதுக்கு அந்த கலர் வச்சுருக்காங்கன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பச்சை நிறத்தோட அர்த்தம் இந்த பேஸ்டில் வந்து இயற்கை பொருட்கள் மட்டுமே பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த பச்சை சிம்பலை பயன்படுத்துகிறாங்க. சிகப்பு நிறத்திற்கு அர்த்தம் என்னென்னா, இந்த பேஸ்ட் வந்து இயற்கை பொருட்களோட கெமிக்கல் ரசாயன பொருட்களும் சேர்த்து செஞ்சுருக்குன்றது குறிக்கிறதுக்கு தான் சிகப்பு கலர் சிம்பலை வைக்கிறாங்க. கருப்பு நிறம் வெறும் ரசாயன பொருட்கள், வெறும் கெமிக்கலால் ஆன இந்த பேஸ்ட்டுன்னு குறிக்கிறதுக்காக தான் கருப்பு கலர் வைக்கிறாங்க. நீல நிறத்துக்கு அர்த்தம் என்னென்னா, இந்த பேஸ்ட் இயற்கை பொருட்களோட மருந்துகளும் சேர்ந்து இருக்கிறதா அர்த்தம். டாக்டர்ஸ்லாம் தரதில் நீல நிற கலர் இருக்கும். இனி பேஸ்ட் வாங்கும்போது பேஸ்ட்டோட பின்னாடி பக்கம் இருக்கிற அந்த கலரை பார்த்து வாங்குங்க. இந்த வீடியோவை பற்றின ஃபீட்பேக் மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.